ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பலாப்பழம் சாப்பிட்றதால நம்ம உடலுக்கு என்ன நன்மைகள் கிடைக்குதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முக்கனிகளில் இரண்டாவதாக கருதப்படும் இந்த பலாப்பழம் நமக்கு ஈஸியாகவே கிடைக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட சீசனில் மட்டும்தான் நம்ம அந்த பலாப்பழத்தை சாப்பிட முடியும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பழங்களில் ஒன்று. இது தோல் ரொம்ப கரடு முரடாக இருந்தாலும் இதோட டேஸ்ட்டு ரொம்பவும் அடிச்சிக்க முடியாத அளவுக்கு இருக்குது. இந்த பலாப்பழத்தில் ஊட்டச்சத்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இது உடலுக்கு தேவையான விட்டமின் சி, ஏ மற்றும் தயமின், பொட்டாசியம், கால்சியம், இரும்புச்சத்து, நயாசின் மற்றும் துத்தநாகம் போன்ற சத்துக்களை அடக்கியிருக்கு. பொட்டாசியம் அதிக அளவில் இருப்பதால் ரத்த அழுத்தத்தை குறைச்சி இதய நோய் வராமல் நம்மளை பாதுகாக்குது. பலாப்பழத்தில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால அமீனியா வராமல் தடுப்பதோட உடலில் ரத்த ஓட்டத்தை சீராக்க ரொம்பவும் உதவியாக இருக்குது. ஆஸ்துமா நோயால் அவதிப்படுபவர்கள் இதனோட வேரை வேக வைத்து அந்த நீரோட பலாப்பழச்சாற்றையும் நீங்கள் சேர்த்து கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ஆஸ்துமா சுத்தமாக போயிடும் நம்ம விட்டு. தைராய்டு குறைபாடு உள்ளவர்கள் இந்த பழத்தை சாப்பிட்டு வரதால் தைராய்டு குணமாகும். மேலும் உடலுக்கு தேவையான ஹார்மோனை இந்த பலாப்பழம் உற்பத்தி செய்யுது. குழந்தைகளுக்கு இந்த பழம் மிகவும் நல்லது. இதை அவங்க சாப்பிட்றதால எலும்புகள் வலுவாக இருக்குது. இதில் மெக்னீசியம் அதிகமாக இருக்கிறதுனால எலும்பு சம்பந்தமான நோய்கள் எதுவுமே வராமல் நம்மளை பாதுகாக்குது இந்த பலாப்பழம். விட்டமின் சி, ஏ இருப்பதால் இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைந்த பழத்தை சாப்பிட்டா உடலில் பாக்டீரியா மற்றும் வைரஸால் தாக்காமல் நம்மளை பாதுகாத்து கொள்ளுது. நார்ச்சத்து அதிகம் உள்ள பழம் என்றால் இந்த பலாப்பழம் தான். மேலும் இது அல்சர், செரிமான கோளாறு, கண்களில் ஏற்படும் கோளாறு ஆகியவற்றை குணப்படுத்த கூடிய தன்மை இருக்குது இதுக்கு. இதில் கலோரி குறைவாக இருக்கிறதுனால இதய நோய் இருப்பவர்களுக்கு சிறந்த மருத்துவம் வாய்ந்த பழமாக இந்த பழம் இருக்குது. இந்த மாதிரி ஹெல்ப்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், ரொம்பவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.